வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் 15ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா இந்த 3 நட்சத்திரங்களை மட்டும்தான் அவர் கடக்க போறார். என்னென்ன நட்சத்திரம்லாம் அப்படின்னு பார்க்கும்போது மிருகஷீரிடம், திருவாதிரை, அடுத்து புனர்பூசம், இந்த நட்சத்திரங்களை மட்டும்தான் இந்த ஒரு வருட கால ஆண்டுக்கு அவர் கடக்க போறார். இடையில பாத்தீங்கன்னா ஒரு 1.5 மாசத்துக்கு அந்த அதிசாரம் எடுத்து அந்த கடக ராசியில உச்சம் பெற்று திரும்ப மிதுன ராசிக்கு வருவார். இதுதான் இந்த குரு பெயர்ச்சி இந்த ஒரு வருட காலத்திற்கு உண்டான ஒரு நிலையாக இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு, என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல அஷ்டம குருவாக பெயர்ச்சி ஆகிறார். 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் அஷ்டம குருவாக பெயர்ச்சி ஆகிறார். இது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி, தனம் குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி, அடுத்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏன்னா ஏற்கனவே ஒரு தெளிவான ஒரு எண்ணத்தோட இருந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இப்ப கடந்த ஒரு 2 வருடங்களாக பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், யாருக்காக செய்யறோம், எதுக்காக இப்படி போயிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்கிறீங்க. எங்க போனாலும் பிரச்சனை, எதை எடுத்தாலும் பிரச்சனை. அடுத்து பாத்தீங்கன்னா எந்த விஷயத்த நீங்க ஒரு முன்னின்று நடத்தினாலும் அந்த இடத்துல உங்களை ஒரு கார்னர் பண்ணி அங்க அவமானப்படக்கூடிய சூழ்நிலை, அங்க அசிங்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்ப நீங்க உங்களுடைய உடன் பிறந்தவர்களுக்கே ஏதாவது செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த உடன் பிறந்தவர்கள் மூலமாக நீங்க தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு உதவி பண்ண போய் அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருப்பீங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் நீங்க இந்த ஒரு வருட காலகட்டத்திற்கு மே மாசம் 15ஆம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானமா இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே நிறைய அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருக்கிறீங்க. இன்னும் மேலும் புண்படுத்தக்கூடிய ஒரு சம்பவங்கள் நடக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால எவ்வளவோ எஞ்சான் உடம்ப ஒரு ஜானா ஆக்கி நீங்க அந்த இடத்துல கூனி குறுகி நிற்கக்கூடிய ஒரு அவல நிலைகள்லாம் இருந்திருக்கு. அதை எல்லாத்தையுமே மறந்துடுங்க. மறந்துட்டு இனிமேல் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா மேக்சிமம் எந்த ஒரு இடத்துக்கும் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. உறவினர்கள் வீடு தானே, நண்பர்கள் வீடு தானே, இல்ல பாத்தீங்கன்னா ஒரு கெட் டுகெதர் ஃபங்க்ஷன் தானே, இந்த மாதிரியாக விஷயங்கள்ல போகிறதுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த ஒரு வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இல்ல அப்படி பண்ணல, நம்ம அவாய்ட் பண்ணல, நம்ம சில ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நம்ம அட்டன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க அந்த இடத்துல கொஞ்சம் உங்களுடைய பொறுமையை கையாளணும். அதாவது ஏதாவது தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது. உங்களுடைய பேச்சுல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சுக்கிட்டீங்கன்னாலே போதும். இந்த காலகட்டத்துல இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் தொழில் முறை ரீதியாக கொஞ்சம் கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். தொழில் ஏதாவது முயற்சி செய்றீங்க அப்படின்னா அந்த தொழிலுக்காக நண்பர்களிடம், அடுத்து உங்களுடைய பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் அந்த தொழிலுக்காக சில கடன்களை வாங்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். கடன் வாங்கி செய்யறதுனால ஏதாவது நமக்கு ஆபத்து வருமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பா அந்த மாதிரி ஆபத்துலாம் எதுவும் வராது. கொஞ்சம் அந்த கடன் வாங்குறதுனால உங்களுடைய அங்க ஒரு தரம்ன்றது குறைக்கப்படும். இவன் கடன் வாங்கி செஞ்சிருக்கிறான் அப்படின்ற மாதிரியாக இருக்கும். ஆனா தொழில்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் தான் இருக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசியில அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா மிதுன ராசியில இருந்து அந்த குரு பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறார், அடுத்து 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் விரைய செலவுகளோடு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப குடும்பத்துக்காக ஏதாவது செய்யணும் முற்படுறீங்க, ஏதோ ஒரு சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல குழந்தைகளை பெரிய படிப்புக்கு படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இதெல்லாமே கொஞ்சம் சிரமப்பட்டு செய்யக்கூடிய ஒரு நேரம். எப்படியோ காலேஜ் சீட்டு கிடைச்சிடும். அந்த காலேஜ் சீட்டு கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த பணத்தை ரெடி பண்றதுக்குள்ள உங்களுக்கு விழி பிதுங்கி போயிடும். அந்த அளவிற்கு ஒரு ப்ரெஷரான டைம். பணம் சம்பந்தமாக, வருமானம் சம்பந்தமாக, குடும்பம் சம்பந்தமாக, குடும்பத்துக்காக சில விஷயங்களை செய்ய போய் அங்க நீங்க எக்கு தப்பா மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால சில விஷயங்களை முன்னேற்பாடோட செஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல நீங்க பணம் கட்ட முடியல அப்படின்னா அதுக்குண்டான ஒரு வழிமுறைகளை, அதாவது ஆப்ஷன்ஸ் வேற ஏதாவது இருக்கான்னு தேடிக்கோங்க. இல்ல நீங்க அங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முன்னாடியே சில வழிமுறைகளை நீங்க தேடிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, எப்படியோ நீங்க இந்த காலகட்டம் கடன் பட போறீங்க. அந்த கடன் பட்டு உங்களுடைய வளர்ச்சிகள்ல சில ஏற்றங்கள் இருக்கும். அந்த ஏற்றங்கள்னால பெரிய அளவுக்கு தொந்தரவுகளும் கிடையாது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதனால கொஞ்சம் கடன் மாத்திரம் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கும் சில அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு குடும்பத்துல பிரிவினைகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். யதார்த்தமான ஒரு பேச்சு தான், ஒரு பெரிய பெரிய பேச்சுலாம் கூட இருக்காது. ஒரு யதார்த்தமான பேச்சே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய பிரிவுல கொண்டு போய் விட்டுருக்கும். அதே சமயத்துல குடும்பத்துல இருக்கிறவங்களும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க.
அவர்கள் எப்போதுமே உங்களுக்கு முன்னுக்கு பின் முரண்பாடாக தான் இருப்பாங்க. நீங்க ஒண்ணு சொல்றது, அவங்க ஒண்ணு செய்யறது, அவங்க செய்யறதை பார்த்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில தொந்தரவுகள். அடுத்து பாத்தீங்கன்னா வேலையில நிம்மதி இல்லாம செயல்படக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்தின் பிரச்சனை காரணமாக அந்த வேலையில அதிகப்படியான ஒரு ப்ரெஷரோட வேலை செய்யக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இந்த விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு தொழில்முறை ரீதியாக கொஞ்சம் விரிசல்கள், அதாவது பார்ட்னர்ஷிப் தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப்ல கொஞ்சம் விரிசல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து அந்த தொழில்முறை ரீதியாக தொழில்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சு அந்த மாற்றத்திற்காக அதிகப்படியான விரயங்களை செலவு செய்யறது, அந்த மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் இருக்காது. ஒரு அந்த தொழிலுக்காக கொஞ்சம் விரயமாக சில செலவுகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து அனுஷம் நட்சத்திர அன்பர்கள் யார்கிட்டையும் போய் ஏமாந்துடாதீங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். உங்களுக்கு நெருங்கிய நண்பர், நெருங்கிய உறவினர்கள் நினைச்சு உங்க கூட பழகுவாங்க. ஆனா அவங்க மூலமாகவே சில ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. அதனால ரொம்ப முன்னெச்சரிக்கையோட ரொம்ப தற்காப்போட எல்லா விஷயத்திலையும் நீங்க ஹேண்டில் பண்றது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திர அன்பர்கள், உங்களுடைய வேலையில சின்ன சின்ன பாதிப்புகள் உங்களுடைய கூட வேலை பார்க்கறவங்களால வரப்போகுது. அதாவது உங்க கூட இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒர்க் பண்ணி தரேன், உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி கடைசி உங்களையே அப்படியே அந்தரத்துல நிறுத்திடுவாங்க. உங்களை திராட்ல விடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இருக்கும். இதனால நீங்க என்ன செய்யணும், யாரையும் நம்பி உங்களுடைய அலுவலகத்துல நீங்க இருக்காதீங்க. உங்களுடைய திறமை, உங்களுடைய வேலை என்ன இருக்கோ அதை செஞ்சுட்டு அப்படியே அமைதியா போயிட்டு அப்படியே அமைதியா வர வேண்டியது. அங்க அதிகப்படியான பேச்சோ அதிகப்படியான ஒரு செயல்முறையோ இருந்ததுன்னா அங்க ஒரு தேவையில்லாத இழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு. விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் திருமண உறவுகள்ல சில பிரிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். காதல் திருமணமா இருந்ததுன்னா உடனே மே மாசம் ஆனதுல இருந்து ஒரு 2 மாசத்துலயே பாத்தீங்கன்னா பிரிவுகள் வந்துரும். ஏதோ ஒரு ஈகோ ப்ராப்ளம்ஸ், தேவையில்லாத மனக்குழப்பம். மேடம் உங்களை பார்த்து நீங்க சொல்றதை பார்த்தாங்கனாலே அவங்க பிரிஞ்சிருவாங்க போல இருக்கே அப்படின்னா நம்ம சொல்றதுனாலலாம் கிடையாது, அங்க கிரகங்கள் அப்படி இருக்கு. அதனால அந்த மாதிரியான பிரிவுகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றோம் வாழ்றோம்னு கடந்த ஒரு 5 வருடங்களாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த ஒரு எரிமலை வெடிப்பு பாத்தீங்கன்னா இப்போ ஏற்படக்கூடிய ஒரு நேரம். நானும் எத்தனை நாள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறது அப்படின்ற மாதிரியான குடும்பத்துல ஒரு பிளவு ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போது. ஏதோ ஒரு இதை பிடிச்சி இப்போ ஏதோ ஒரு புயல் கலந்த கதை தான் உங்களுடையது. அதாவது ரொம்ப நிதானமான ஒரு வாழ்க்கை, ஏழரை சனி முடிஞ்சு கொஞ்சம் நிதானமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புயல் வருகின்ற ஒரு நேரமா தான் இருக்கும். ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருங்க. எந்த விதமான அனாவசிய செலவு, அனாவசிய நட்புறவுகள் இதெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத ஆபத்துகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ASTRO POORNA. நன்றி, வணக்கம்.